ஜோதிட சொந்தங்கள் அனைவருக்கும் எனது காலை வணக்கம். எங்களது சிவகங்கை மாநகரில் சிவன் கோவில் எதிர்புறம் விவேகானந்தா பள்ளி மாடியில் செயல்பட்டு வருகிறது ஸ்ரீ அம்மன் ஜோதிட நிலையம். இந்த ஜோதிட நிலையத்தில் ஜோதிட தகவல்கள், ஆன்மீக கேள்விகள், திருமண தகவல்கள், ஆன்மீக ஜோதிட சம்பந்தமான விஷயங்கள் அனைத்தும் தெரிந்து கொள்ளலாம்.
திருமண தகவல்,
இப்பொழுது
சனி
திருக்கணித பஞ்சாங்கப்படி சனி பெயர்ச்சி சனிக்கிழமை இரவு பதினோரு மணி அளவில் சனி பெயர்ச்சியாகி கும்பத்திலிருந்து மீனத்திற்கு பெயர்ச்சியாகி உள்ளார். இந்த சனி பெயர்ச்சி திருக்கணித முறைப்படி நடைபெற்றிருக்கிறது. வாக்கிய பஞ்சாங்கப்படி அடுத்த வருடம் என்று சிலர் கூறுகிறார்கள். திருக்கணிதப்படி இப்பொழுது மீனராசியில் சனி பெயர்ச்சியாகும் போது மேசராசிக்கு வந்து விரயச்சனியாகவும், ரிஷபராசிக்கு லாபச்சனியாகவும், மிதுன ராசிக்கு பத்தாம் இடத்துக்கு தொழில் பாக்கியவதியாகவும், கடக ராசிக்கு ஒன்பதாம் இடத்திற்கும், சிம்ம ராசிக்கு எட்டாம் இடத்திற்கும், கடகத்திற்கு கன்னி ராசிக்கு ஏழாம் இடத்துக்கும் ஒவ்வொரு ராசிகளுக்கும் பெயர்ச்சியாகி வருகிறார். இப்பொழுது மேச ராசிக்கு வந்து பனிரெண்டாம் இடத்துக்கு விரயச்சனியாக வரும் பொழுது மேச ராசிக்கு சில நன்மைகளையும் செய்ய உள்ளார், சில தீமைகளையும் செய்ய உள்ளார். குரு பெயர்ச்சியான பின பிறகு மேசராசிக்கு மிக பாதிப்பு எதுவும் பெருசாக ஏற்படாது. இதேபோல் ஒவ்வொரு ஜோதிடர் ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் அவரவர் ஜாதக கட்டங்களில் உள்ள பலன்களை பொறுத்து திசா பலன்கள் மாறுபடும். எல்லாருக்குமே ஒரே மாதிரி மேசராசினா எல்லாருக்கும் மேசராசி மாதிரியே இருக்காது. அதே மாதிரி ரிஷப ராசிக்கு உள்ளவங்க எல்லாருமே நல்லா இருக்குமான்றது சொல்ல முடியாது. அவங்க ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் அவரவருடைய ஜனனகால ஜாதகத்தில் அவரவர் கட்டத்தில் உள்ள கிரகங்களை பொறுத்தே தசா பலன்கள் மாறுபடும். யூடியூப் சேனலில் சொல்வது போல் எல்லாருக்கும் ஒரே மாதிரி பலன்கள் நடக்கப் போவதில்லை. அதனால் எல்லாருமே மேசராசிக்காரா நம்மளுக்கு அப்படி இருக்கும் இப்படி இருக்கும்னா யாரும் க இது பண்ண வேண்டாம். அவரவர் ஜாதகத்தில் உள்ள பலன்கள் எவ்வாறோ அதன்படி அதாவது மாறுபடும். அப்போ சனிப்பெயர்ச்சி நடந்து முடிந்த பின்னர் இப்பொழுது மீனத்துக்கு போயாச்சு. இனி வந்து அவங்க ஜாதகத்தை கணித்து நம்மளுடைய பலன் எப்படி இருக்கும் என்பதை அறிந்து தெரிந்து கொள்ளுங்கள். அதற்குரிய பரிகாரங்களும் பலன்களும் உங்களுக்கு துல்லியமாக சொல்லப்படும்.
நம்பர் ஃபோன் நம்பர் தொலை
நம்மளுடைய இடம் வந்து சிவகங்கை சிவன் கோவில் எதிர்புறம் விவேகானந்தா மாடியில் செயல்பட்டு வருகிறது அம்மன் ஜோதிட நிலையம்.
தொலைபேசி எண்கள்.
தொலைபேசி எண்கள் எண்பத்தி எட்டு முப்பத்தி எட்டு முப்பது பத்தொம்போது முப்பத்தி நாலு. இந்த எண்ணை தொடர்பு கொண்டு வாட்ஸ்அப் மூலமாகவும் தெரிந்து கொள்ளலாம். எங்களது யூடியூப் சேனலை பார்த்து கொண்டிருக்கும் அனைத்து உள்ளங்களுக்கும் எங்களது மனமார்ந்த நன்றி. இந்த யூடியூப் சேனலை பார்த்து கொண்டிருக்கும் அனைத்து நேயர்களும் எங்களுக்கு லைக் செய்து, ஷேர் செய்து, சப்ஸ்கிரைப் பண்ணவும்.
நன்றி, வணக்கம் சொல்லிடுங்க.